Good night Karthi. நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க, நான் வந்து துபாயில இருக்கேன்.
அதான் உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணுமா அக்கா சொல்லுது. என்ன பண்றது?
என்ன சொல்லுவா பிரியா? திவ்யா கள்ளச்சி.
கல்யாணத்துக்கு வாங்கி தரேன்.
யார் கல்யாணத்துக்குடா? கொட்டினா வாங்கி கொட்டி கொட்டு.
யாரு கல்யாணத்துக்கா?
ம்.
ஏன் கல்யாணத்துக்கு? யாரு?
ஐயோ, இங்க பாரு.
என்னாச்சு? என்ன போட்டிருக்க?
இத நான் எப்படி சொல்லுவேன் நானு? அவன் இத படி, இத என்ன படிப்ப?
யார் போட்டிருக்கு?
படி அத. அதுதான் சிரிப்பு சிரிப்பா இருந்தது.
அன்பே உன்னை கண்டாலே என் மீது ஏன் உனக்கு கோபம்?
பாடுறடா நீ. ஓ இதுவா? அன்பே உன்னை கண்டாலே பயம், என் மீது ஏன் உனக்கு கோபம், நீ என் கூட இருந்தால் எனக்கு எப்போதும் ஜெயம், நீ பேசாவிட்டால் என் இதயத்தில் காயம், தயவு செய்து என் முகத்தில் பூசிடாதே சாயம். கவிதை கவிதை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கவிதை கவிதை.
ஹாய்.
கொட்டு கொட்டு சாரு கொட்டு.
ஜாரு கொட்டல, விஜய் கொட்டியிருக்காரு.
ஓ, இந்த ஜாரு வேற இந்த சிம்பல் வச்சுன்னு இருக்காரு. ஏன்பா இப்படி பண்ற? உசுரை எடுக்கிற sir. Hi Vijay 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 sports. எத்தனை விஜய் இருக்கீங்க லைவ்ல?
ஐயோ, அது எது கேக்குற? பிரியா ஓராயிரம் பிரியா இருக்கு, ஓராயிரம் விஜய் இருக்கு, 2000 சதீஷ் இருக்கு. என்ன பண்றது? இந்த 3 பேரும் மாறி மாறி வருது. என்ன ராம், கரெக்டு தானே? ஆதி இருக்கீங்களா?
சரி, ஒரு கதை சொல்றேன் கேக்குறியா சாரு? ஒரு ஊர்ல.
ஹாய்.
கேக்குறியா இல்லையா? விஜய் ஸ்போர்ட்ஸ், நான் கதை சொல்றேன் கேக்குறீங்களா இல்லையா?
எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த ரீல்ஸ் நானும் மாமா கூட போட்டோம். அதான்
சரி, ஜாரு ஃபுல் மீனிங் என்ன அதை மட்டும் சொல்லு. ஜாருக்கு
ஒரே ஒரு சாரு தான் அப்படின்னு நீயே சொல்லிக்கிற.
ஒரே ஒரு ஜாரு கிடையாது. அந்த 4 எழுத்துக்கு என்ன மீனிங் இருக்கு அதை மட்டும் சொல்லு எனக்கு.
என்னது மாமா கடாய் சொல்லாத, கதை சொல்லாதயா, கொன்னுடுவியா? யாருப்பா அது? விஜய். மாமாவை கொல்ல எவனும் இங்க இல்ல.
கொல்லு. சரி ஜாரு, 4 எழுத்துக்கு மீனிங் சொல்லு, எனக்கு தெரியணும்.
அப்போ சதீஷ் பேரை மாத்திடலாமா? சரி, மாத்திட்டு என்ன பேரோட வர போறீங்க? கோட் வேர்ட் அப்படியா பிரியா?
சொல்லு, மீனிங் சொல்லு எனக்கு.
நீங்க யாருப்பா?
4 வேர்டுக்கும் மீனிங் சொல்லு. ஜாருக்கு மீனிங் சொல்லு எனக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
பேசு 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 பேசு. சொல்ல முடியாதா?
என்னது? உங்க மாமா கிட்ட நீங்க பேசிக்கிறீங்களா?
பேசு பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசு. நீங்க அமைதியா இருங்க.
நான் என்ன சொல்றது சதீஷ்?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதெல்லாம் சொல்லாத சாரா. நீ இப்ப எனக்கு இப்ப சொல்லி ஆகணும், எனக்கு தெரியாது. இல்லை எனக்கு பைத்தியம் புரியுது. அந்த 4 எழுத்துக்கு மீனிங் சொல்லு. இசட் பார் என்ன அது சொல்லு. இசட் பார் என்ன?
Thank you so much Ram.
நான் சொல்லிட்டா சாரு?
என்ன எதை வச்சிருக்காங்க?
சாரு ஃபுல் மீனிங் நான் சொல்லிட்டேன் அந்த 4 எழுத்துக்கு சொல்லு.
ஆமா. ராமுக்கு தலையே வலிக்குதா, டைம் ஆச்சா? சரி Ram, good night Ram, take care, tata, bye bye.
பத்தியா திமிர பத்தியா சாருக்கு?
ம்.
என்னை தூக்குல மாட்டி லைவ் போடணுமா? நீங்க போங்க மாமாட்ட பேசுறேன். ஓகே. எனக்கு பொண்ணுங்க கிட்ட பேச பிடிக்காது, என் மாமா கிட்ட பேசுறேன், பேசு.
ஓ!
Thank you thank you thank you.
Satish என்ன இப்படிலாம் கேக்குறீங்க? அது உங்க யூஸ், உங்க விருப்பம். அது எந்த நேம் வேணா வச்சுட்டு வாங்க. என்கிட்ட ஏன் கேக்குறீங்க?
யாரோ நான் சொல்றத கேட்கறியே இல்லையா? நீ முதல்ல சொல்லு. உனக்கு ஃபுல் மீனிங் சொல்லு. இப்போ 4 எழுத்துக்கு மீனிங்.